தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று திருவருகை காலம் இரண்டாம் வாரம் சனிக்கிழமைக்குரிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். இன்று வேளாங்கண்ணியில் மைய கருத்தாக எடுத்துக்கொள்ளப்பட்டது என்னவென்றால், உம்மை கண்டவர்கள் பேறு பெற்றோர் என்ற மைய கருத்தில் அற்புதராஜ் ஃபாதர் பங்கு தந்தை அவர்கள் திருப்பலி நிறைவேற்றினார்கள் என்று. பங்கு தந்தை அவர்களுடைய மறைவுரை குறித்து சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டுக்கும் நடுவில் இருந்தது என்று சொல்லலாம். வளமை நற்செய்தி, சிலுவை நற்செய்தி என்று இரண்டு பிரிவாக பார்க்கிறோம். அந்த இரண்டுக்கும் நடுவில் தேர் ஓட்டுவது போல் ஓட்டி சென்று விட்டார்கள். ஆனால் அதில் குறை கூறுவதற்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நாம் நம் பார்வையில் சிலவற்றை பார்க்கலாம் என்று இந்த விளக்க உரை இருக்கிறோம். இன்றைய தலைப்பை எடுத்துக்கொள்ளலாம், இன்றைய பதில் உரையை எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு காடலுப்பே அன்னை, அன்னை வேளாங்கண்ணி என்று சொல்கிறோம் அல்லவா, அதுபோன்று அன்னை காடலுப்பே என்று ஒரு அன்னை இருக்கிறார்கள். அமெரிக்காவில் மெக்சிகோ என்ற அந்த நாடு இருக்கிறது அல்லவா, அதில் ஒரு ஊர் தான் காடலுப்பே என்ற ஊர். காடலுப்பே ஊரில் ஒரு புதுமை நடந்தது. அந்த புதுமை என்னவென்றால், மலர்களை தருகிறார்கள். அன்னை மரியாள் அவர்கள் ஒரு சிறுவரிடம் ஒரு துணியில் மலர்களை தருகிறார்கள். இதை கொண்டு போய் ஆயரிடம் காட்டு, அவர் புரிந்து கொள்வார் என்று அனுப்புகிறார்கள். அதை கொண்டு போய் காட்டுகிறார். அப்போது திறந்து பார்த்தால் உள்ளே மலர்கள் இல்லை. அதற்கு பதிலாக அந்த மலர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு மாதாவின் படத்தை அந்த துணியில் பொதித்து வைத்திருந்தார். அந்த துணி இன்றும் காட்சியில் காட்டப்பட்டிருக்கிற அந்த ஊரில் நமது புனித போப் இரண்டாம் ஜான் பால் அவர்கள் கூட 1990 அங்கு சென்று அதை பார்த்த அந்த காட்சி உங்களுக்கு படம், அந்த படம் உங்களுக்கு சென்ற வீடியோவில் காட்டப்படும். எனவே காடலுப்பே என்பது அங்கீகாரம் பெற்றது. திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட மாதாவின் காட்சிகள் என்பது 3-4 தான். நமது லூர்து நகர் ஒன்று, ஒரு பாத்திமா நகர் ஒன்று, காடலுப்பே ஒன்று என்று ஒரு 3-4 இதுதான் திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட காட்சிகளாக இன்று கருதப்படுகிறது. நமது வேளாணி கூட திருச்சபையால் இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை என்று சொல்லலாம். இன்று விளக்க உரை அதிகமாக இல்லானால் நாம் அதை இந்த காட்சிகள் தன்மைக்கு போகலாம். அன்னை மரியாள் ஏன் காட்சி தருகிறார்கள்? காட்சி தருவதன் நோக்கம் என்ன? அதனுடைய மீட்பின் பலன் என்ன இருக்கிறது என்று நாம் பார்க்கலாம், பார்க்க வேண்டும். சும்மா காட்சி தராங்க காட்சி தராங்க ஓடக்கூடாது. இந்த சந்தனமேரி, ரோசு சிஸ்டர், இது மாதிரி பலர் இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். மாதா என்கிட்ட பேசுறாங்க, அதை பண்றாங்க இதை பண்றாங்க, பாருங்க அடையாளம் காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறார்கள்.
அது எல்லாத்தையும் நாம் காட்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எடுத்துக்கொள்ள ஏன் கூடாது என்றால் அது மாதிரி காட்சிகள் நமக்கு தேவையில்லை. காட்சியை காட்டி ஆளிழுக்கும் நபர் அன்னை மரியாள் அல்ல. அது அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்த அந்த இவர்கள் யாரு? வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள். மாதா வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் அல்ல. நல்லா புரிஞ்சுங்க. மாதா யார் என்றால் கடவுளின் குடும்பத்தினர்களுக்கு அனைவருக்கும் தாய். எனவே யாரை இவர்கள் ஈர்க்க வேண்டும் என்றால் யாரெல்லாம் இவர்களை தாயாக ஏற்றுக்கொள்கிறார்களோ, முட்டை ஓடு என்று சொல்லாமல் யாரெல்லாம் இவரை உறவோடு பார்க்கிறார்களோ, முட்டையோடு என்றால் உறவற்ற நிலை, உறவற்றவர் என்று பார்க்காமல் யார் உறவுள்ளவர் என்று பார்க்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் ஒன்று சேர்க்கும் பணியில்தான் மாதா இருக்கிறார். அவர்களை தான் ஒன்று சேர்க்க வேண்டும். எனவே அவர்கள் ஒரு காட்சி தர வேண்டும் என்றால் இந்த நோக்கம் பின்னணியில் இருக்க வேண்டும். அந்த நோக்கம் ஏதேனும் இருந்தால்தான் தந்தையாகி கடவுள் அவர்கள் மாதா காட்சி தர அனுமதிப்பார்கள். உதாரணத்திற்கு மட்டும் ஒன்று பார்ப்போம். லூர்து மாதா. லூர்து மாதா ஏன் காட்சி கொடுத்தார்கள்? இது ஒரு நல்ல தலைப்பு, நல்ல கேள்வி. ஒவ்வொரு மாதாவும் ஏன் காட்சி கொடுக்குறாங்க? வேளாங்கண்ணியில ஏன் காட்சி கொடுத்தாங்க? ஏன்?